இந்தியாவையும் சீனாவையும் நீங்கள் கம்பேர் பண்ணவே முடியாது. அதாவது சீனாவில் நடந்த புரட்சி, சீனாவில் நடந்த கலாச்சார புரட்சி என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதி, மதம், அவன் வந்து சாமியார், மடம் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி எல்லோரையும் ஒரு உயர்ந்த கலாச்சார மட்டத்துக்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ பெண்கள் என்ற குறிப்பான கேள்வி பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேரடியாக நான் பார்த்தது, ஒரு தொழிற்சாலைக்கு போறீங்க, ஃபேக்ட்ரி மேனேஜர் ஒரு பெண் இருப்பாங்க. அதில் யாருக்கும் அதுவும் ஒரு பெண் அந்த ஃபேக்ட்ரி மேனேஜர் ஃபேக்ட்ரியில் இருக்காங்க போய் பாருங்க அப்படிலாம் கிடையாது. இயல்பாக ஒரு பெண் வந்து ஃபேக்ட்ரி மேனேஜர். அந்த பக்கம் போனீங்கன்னா ஒருத்தங்க பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. சரியா? இது வந்து நகரங்கள்ல, ஓரளவு நகரமயமான இடங்கள்ல பெண்கள் வந்து எல்லா வேலைகளிலும் எல்லா பொறுப்புகளிலும் அவங்க வருவது. கட்சி கட்சி பொறுப்புகளில், அதாவது ஒரு ஒரு நம்ம பார்க்குற ஒரு அலுவலக மட்டத்தில் இருக்கிற கட்சியில வந்து அவங்க செயலாளராக இருக்கிறாங்க. எனக்கு அவ்வளவு உள் உள்கட்சி விவகாரம்லாம் தெரியாது. ஆனா பெண்கள் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பேட்ரியார்கினால அப்ரஸ் பண்ண பண்ணப்பட்ட நிலையில் குறைந்தபட்சம் இந்தியாவில் உள்ள அப்ரஷனுக்கு அப்ரஷனோட ஒப்பிடவே முடியும் ஒப்பிடவே முடியாதாங்க. இருக்கலாம், பேட்ரியார்கி வந்து மறைஞ்சு போயிட போறது இல்லை. ஆனா சீனா இருக்கக்கூடிய இடம் வந்து வேற ஒரு இடம். அதனால நம்ம இந்தியாவில இருந்துட்டு அதை அளவிடுவது கஷ்டம். வேணா அமெரிக்கா, ஜெர்மனியோட ஒப்பிட்டு சீனா இன்னும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு கலாச்சார வளர்ச்சி. அது கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு சட்டம் போட்டுலாம் சீக்கிரம் மாற்ற முடியாது. ஆனால் பெண்களுடைய எம்பவர்மெண்ட், அவங்களுடைய கல்வி, லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன், பதவிகளில் வருவது, இதெல்லாம் வந்து எந்த நாட்டையும் விட சளைத்தது கிடையாது. ஆனால் இந்த பங்களாதேஷில், ஸ்ரீலங்காவில், இந்தியாவில் எல்லாம் பெண்கள் வந்து பிரதமர் ஆயிட்டாங்க. இந்தியாவில் இந்திரா காந்தி பிரதமர் ஆனாங்கல்ல, அப்போ இந்தியாவில் உள்ள பெண்கள்லாம் லிபரேட் ஆயிட்டாங்களா? அளவுகோல் என்ன? அளவுகோல் வந்து நீங்கள் மாசை பார்க்கணும். ஒரு ஒரு டோக்கன் தலைமையில் யார் வந்தாங்க? ஏன்னா இந்த டிபேட் வந்து போன போன இந்த வருஷத்துக்கு முந்தைய வருடம் முந்தைய வருடம் தான் புதிய தலைமையை தேர்ந்தெடுக்கிறாங்க. Xi Jinping மூணாவது டேர்முக்கு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொலிட் பீரோல ஆ
ஸ்டாண்டிங் பொலிட்பீரோ ஸ்டாண்டிங் கமிட்டியில் தான் ஆம்பளைங்களாம் இருக்காங்க.
ஆமா பெண்களே இல்லை.
பொலிட்பீரோவில் பொலிட்பீரோவில்
இந்த இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் இருப்பாங்க.
இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஸோ இந்த பெண்கள் என்பதை பற்றி நம்ம நம்ம வந்து கேள்வி எழுப்புவது என்பது ஒரு வெஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட்ல அவங்க கேள்வி எழுப்பலாம். ஆனால் அந்தந்த நாட்டினுடைய கலாச்சார வளர்ச்சியை வைத்து பார்க்கும்போது சீனா எவ்வளவோ தூரம் போயிருக்காங்க. இன்னும் அவங்க வந்து ஒர்க் பண்ணி போவாங்க. எல்ஜிபிடிக்கு பற்றி எனக்கு தெரியல தோழர். அது சீனா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த அளவுக்கு விஸ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களும் அதை பரிசீலித்து முடிவெடுப்பாங்க. எனக்கு அதோடைய விவரம் வந்து தெரியல. ரெண்டாவது வந்து வேஜ் கேப், தோழர் ஏற்றத்தாழ்வு பற்றி கேட்டாரு. ஒன்று, அங்க வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது அதிகரிச்சிருக்கு. அதாவது நிறைய பணக்காரர்கள் பணக்காரர்கள் டாலர் மில்லியனர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு Billionaires, dollar billion.
பில்லியனர்.
Okay. So Deng Xiaoping ஒரு இது என்ன சொல்றாருன்னா, நம்மில் சிலர் முதல்ல பணக்காரனா இப்போ, அப்புறம் எல்லாரும் வந்து அப்புறம் ஒவ்வொருத்தரா மேலே வரட்டும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வச்சு நிறைய பார்ட்டி பார்ட்டி மெம்பரே வந்து தனியார் கம்பெனி நடத்துறது, அல்லது தனியார் கம்பெனி முதலாளி பார்ட்டி மெம்பர் ஆகிறது, இப்படியெல்லாம் நிறைய நடக்குது. பல பல கோடி சொத்துள்ள அவர்கள் ஒரு பக்கம், அவங்களுடைய ஆடம்பர நுகர்வு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாதாரண தொழிலாளிகள். நம்ம ஒரு மாதிரி குப்பை கூடையில பொறுக்கிற தொழிலாளிகள்லாம் கிடையாது. நான் வந்து அதான் அப்சல்யூட் பாவர்ட்டி ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல சைனாவுடைய வேஜ் லெவல் என்ன? வேஜ் லெவல் ரெண்டாயிரத்தி கரெக்டா எனக்கு அந்த டேட்டா நான் தரேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினாறு வரைக்கும் வேஜ், அல்லது கொஞ்சம் அதுக்கு முன்னாடி இருந்து சைனாவுடைய வேஜ் லெவல் வந்து தாய்லாந்து போன்ற ஒரு நாட்டினுடைய வேஜ் லெவலுக்கு உயர்ந்திருக்கு. அதாவது இந்தியா போன்ற மட்டத்தில் இருந்து ஒரு நடுத்தர வருமானமுடைய நாட்டினுடைய கூலி மட்டத்துக்கு உயர்ந்திருக்கு. எனவே சீனாவில் உள்ள தொழிலாளர்கள்லாம் கூலி ரொம்ப குறைவா கொடுத்து கொடூரமா சுரண்டப்படுறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. அதாவது இந்தியா சீன பொருள்லாம் ரொம்ப மலிவா இருக்கும். நான் போகும்போது டாடா சார்பா போறோம், சீனால ரொம்ப மலிவா விற்கிறாங்க, நம்ம இந்திய பொருள்லாம் க போட்டியிட முடியல, ஏன்னா அங்க வந்து கூலி ரொம்ப குறைவு. நேரா பார்க்கும்போது கூலி குறைவுலாம் இல்லை. அன்னைக்கு அங்க இருந்த நான் ஒரு ஒரு தொழிற்சாலையில ஒரு குறைந்தபட்சமா ஒரு பெண் தொழிலாளி, தொழிற்சாலையில எடுத்தீங்கன்னா பாதிக்கு பாதி ஆணும் பெண்ணும் தான் இருப்பாங்க அப்பவே. அதனால அங்க அதையும் நான் குறிப்பா சொல்லிக்கிறேன். அப்போ அங்க அவங்களுடைய ஊதியம் என்பது இந்தியாவில் அன்னைக்கு ஒரு தொழிலாளிக்கு இருந்த சராசரி ஊதியத்தை விட ரெண்டு மடங்கு இருக்கு. அப்ப எப்படி இதை குறைஞ்ச கூலின்னு சொல்றாங்க? இந்த கேள்வி வந்து இருந்து இருக்குது. அது உண்மையிலே ப்ரொடக்டிவிட்டி தான். அவங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்றது, அவங்க லேபரை வந்து இது உண்மையில நான் வேலை வேலை செஞ்சது ஷூ ஃபேக்டரி. இந்த ஷூ ஃபேக்டரி இந்தியாவில் ஷூ ஃபேக்டரி பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ல வந்து இருபதுல இருந்து முப்பது பேர் இருப்பாங்க. சீனால அதே லைன்ல அறுபது எழுபது பேரை உட்கார வச்சிருப்பாங்க. அப்ப எப்படி நீங்க வே குறைவா கூலி கொடுத்து கூலியை குறைச்சு பொருளை மலிவா விற்கிறாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நான் பார்த்தது. எனவே கூலி சீன தொழிலாளர்கள் ரொம்ப வறுமையில் உரல் உழல்கிறார்கள் என்பது வந்து தவறு. நமக்கு வந்து நமக்கு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சீனா ஒரு சொர்க்கமாக இருந்தது. மார்க்சுடைய வார்த்தையில சொல்லணும்னா வறுமையை பங்கிட்டு கொடுத்தோம். அவர் ஜெர்மன் ஐடியாலஜியில் அதான் சொல்றாரு. இந்த கம்யூனிசம் என்பது ஒரு உலக கட்டமைப்பாக எமர்ஜ் ஆகாத வரைக்கும் நீங்க ஒரு நாட்டுல வறுமையை தான் பங்கிட்டு கொடுக்க முடியும். அதுதான் நடந்தது. அப்ப தெங் ஷியாவோபிங் இந்த என்ன ஹையர் அண்ட் ஃபயரை ஊக்குவித்தார். அது மட்டும் இல்ல, நிறைய உற்பத்தியில் இருந்த பிரச்சனைகள், உற்பத்தி பொருளின் தரத்தில் இருந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சால்வ் பண்ண வேண்டியிருந்தது. இன்னைக்கு யார் சொல்றாங்க, அதாவது சோசலிசம் சோசலிசம்னு சொல்லிட்டு சோசலிசம் சொல்லி மக்கள் நம்ம சோசலிசம் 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 கொஞ்சம் சாப்பாடு குறைவா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, அவன்லாம் வந்து என்ன டச் ஃபோன் வச்சிருக்கிறான், நம்ம பட்டன் ஃபோன்லேயே இருந்துக்கலாம் அப்படின்னு எவ்வளோ காலம் சொல்லுவீங்க? ஸோ இந்த உற்பத்தி சக்திகளின் வளர்ச்சி என்பது இல்லாமல் சோசலிசம் என்பது பேசுவதே அது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனம் தான். இப்போ சீனா சீனாவுடைய கூலி மட்டம் அல்லது சம்பள மட்டம் என்பதும் வாழ்க்கை தரம் என்பதும் இந்தியாவில் உள்ள சராசரி வாழ்க்கை தரத்தை விட உயர்ந்தது. ரெண்டாவது, சீனாவிலேயும் கிராமப்புறங்கள் பின்தங்கிய பகுதிகள் வந்து இருக்கு. அங்கு ஒப்பீட்டளவில் பின்தங்கிய நிலைமை தான், வருமானம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சீன கம்யூனிஸ்ட் கட்சி மறுபடியும் டார்கெட்டட் இலக்கு வைத்து இந்த பகுதியில் என்ன விவசாயம் பண்ணணும், என்ன பொருளை உற்பத்தி செய்து நம்ம விற்கலாம் என்பதெல்லாம் சீனா வந்து செய்யுது. இன்னும் இன்னும் ரெண்டு விஷயம் பேசணும் நேரத்தில். அடுத்தது வந்து எஸ்இசட். எஸ்இசட்னு சொல்லும்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உருவான எஸ்இசட், ஷென்ஜன், ஜூஹாய், ஷியாமன், இந்த மூணு இடம். தோழர் சொன்ன மாதிரி தான் அங்க ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் பேச்செல்லாம் கிடையாது. இங்கேருந்து செங்கல்பட்டுல இருந்து இந்த ஏரியா அடுத்த ஏழு எட்டு இல்லை பல சதுர கிலோமீட்டர்கள் எஸ்இசட்டா அறிவிச்சிருவாங்க. அதுக்குள்ள நீங்க போகணுன்னாலே கூட ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம இது வச்சிருப்பாங்க, டோல் பிளாசா மாதிரி வச்சுட்டு வெளிநாட்டுக்காரங்க போகணுன்னா பாஸ்போர்ட்டை காட்டி தான் உள்ள போகணும். உள்ள போவதற்கும் வெளியே வருவதற்கும் ஒரு பெரிய ஏரியா. அங்கு வந்து அது வந்து ஃப்ரீ ட்ரேடிங் ஜோன். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் ஃப்ரீயாக இம்போர்ட் பண்ணிக்கலாம், அங்கே உற்பத்தியான பொருட்களை வரி இல்லாமல் ஏற்றுமதி பண்ணிக்கலாம். இங்கே தொழிலாளர்கள் சீனாவினுடைய மெயின்லேண்ட் இந்த எஸ்இசட்டுக்கு வெளியே இருந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து இங்கே வராங்க. அது அதுவும் முறைப்படுத்தப்பட்டு, அதாவது சீனாவில் நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணுன்னா நான் எனக்கு வந்து ஹூக்கோ அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது நீங்கள் எந்த எந்த இடத்தில் வசிக்கிறீர்கள், அதாவது வசிப்பிட வசிப்பிட அடையாளம் வச்சுக்கோமே, ஆ ஹூக்கோ, ஆமாம், குடும்ப வசிப்பிட அடையாளம்.
Nativity certificate.
அப்போ நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறேன், என்னுடைய வசிப்பிட அடையாளம் இருக்குது அப்படின்னா நான் பையன் எடுத்துட்டு நேராக பாம்பே போயிட முடியாது. போகலாம், போ போயிட்டு அங்கே நான் வேலை செய்யணும்னா என்ன என்னுடைய அடையாளத்தை வந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணணும். அது எங்கே இருக்கும்? இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும், இங்கே ஒரு அரசாங்க நிறுவனம் இருக்கும். இவங்க இதை ரிலீஸ் பண்ணணும், அவங்க அதை அதை வந்து அக்செப்ட் பண்ணாதான் நீங்கள் பாம்பேயில் தங்கி வேலை செய்ய முடியும். அதில் இல்லீகல் மைக்ரேஷன்லாம் இருக்குன்னு வைங்களேன், ஆனால் உங்களுக்கு ரைட்ஸ் வந்து கிடையாது. அப்போது இங்கே ஒரு ஒரு பன்னாட்டு நிறுவனம் அந்த எஸ்இசட்ல முதலீடு பண்ணி தொழிலாளர்களை கூட்டிகிட்டு வரணும்னா இங்கேருந்து ஒரு ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் போவார். நான் இந்த ஒரு ஐநூறு தொழிலாளர்களை கூட்டிட்டு வரேன், அப்ப ஐநூறு பேருக்கு இவர் பொறுப்பெடுத்துப்பாரு. நான் வந்து இவங்களுக்கு ஹூக்கோ வந்து இந்த இடத்துல நான் கொடுக்குறேன், அவங்களுடைய நலனை எல்லாம் நான் உறுதி பண்ணிப்பேன், அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் கொடுப்பேன், கட்சிக்கு வந்து இன்னும் பதில் கொடுப்பேன், இது எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துட்டு தான் இங்கே ரெக்ரூட் பண்ண முடியும். நம்ம ஒரு மாதிரி நம்ம பார்க்குறோமே, தெரு தெருவா தெரு தெருவா வட இந்திய தொழிலாளர்கள் படக்கூடிய கஷ்டம் வந்து அங்க தொழிலாளர்கள் கஷ்டப்படலையான்னா சுரண்டப்படுகிறார்கள், கஷ்டப்படுறாங்க. ஆனா இது போன்ற ஒரு அவல நிலை வந்து அங்க கிடையாது. உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு சமூக பின்புலத்தில் தான் இந்த இந்த எஸ்இசட் மைக்ரேஷன் வந்து நடக்குது. இந்த உய்கூர் பத்தி பேசுவது எல்லாமே அப்பட்டமான அமெரிக்க பிரச்சாரம் தோழர். உய்கூர்ல என்ன நடக்குது என்பது நமக்கு தெரியாது. அமெரிக்கா சொல்றது ஒரு பக்கம், சீனா சொல்றது இன்னொரு பக்கம். எது உண்மை? நிறைய பேர் இது போன்ற நீங்க அந்த எண்கள் பத்தி சொன்னீங்க இல்லையா, வெளிநா அதாவது ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அங்க தங்கி இருக்கிறவங்க அவங்க டிராவல் பண்ணி உய்கூர்ல டிராவல் பண்ணி ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், அமெரிக்கா என்பது மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத சக்தி வந்து உலகத்துல அமெரிக்கா தான். இந்த மேற்கத்திய பயங்கரவாதம் அப்படின்னு ஒரு புத்தகம் என்சிபிஹெச்ல வந்துச்சு. அது படிக்கும்போது அவங்க அவ்வளவு ஆவணப்படுத்தியிருக்காங்க. அப்ப இந்த அமெரிக்க பயங்கரவாதி என்ன பண்றான்னா, எங்கெங்க நான் வந்து குழப்பத்தை தூண்ட முடியும், உய்கூர்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்களா, அங்கு வந்து நான் பயங்கரவாதத்தை எப்படி தூண்டுவது என்பதை அவன் திட்டமிட்டே வேலை செய்யறான். அப்போ கேம்ப் இருக்கா? ஆமா கேம்ப் இருக்கு. கேம்ப் என்பது என்ன? ரீ எஜுகேஷன் கேம்ப். நீங்க வந்து பயங்கரவாதினா என்கவுண்டர்ல போடுறதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி நீங்க எங்க வந்து தங்கு, உனக்கு ஏதாவது வேலை சொல்லித்தரோம், நீ போய் வேலை செஞ்சு பொழைச்சுக்கோ. அப்ப நம்ம ஸ்டாலினே சொன்னாங்க, ஏன்னா குலாக் கரெக்டா லேபர் கேம்புக்கு அனுப்பிட்டாங்க. ஆமா, வேலை செய்யாம சோம்பேறியா இருக்கிறவங்க லேபர் கேம்புக்கு தான் அனுப்ப முடியும். இல்ல நாங்க பரம்பரை பரம்பரையா நாங்க வந்து இந்த இது வேலையெல்லாம் செய்ய மாட்டோம், நீ போய் வேலை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் கலாச்சார புரட்சியில சீனாவில் நடந்தது. நாங்க நகரத்துலதான் வாழ்வோம், எங்க அப்பா வந்து டாக்டரு, எங்க அம்மா எங்க தாத்தா வந்து பண்டிதர் அப்படின்னா நீ கிராமத்துல பந்தி தொழுவத்தில் நீ வந்து ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு வா. அப்படி போனவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க சீனாவுல. இன்னைக்கும் உய்கூர் என்பதை உய்கூரை சீனா காப்பாத்தி கொடுத்துச்சுன்னா ஒட்டுமொத்த உலகமும் சீனாவுக்கு நன்றி சொல்லணும். அமெரிக்கா ஒவ்வொரு இடத்துலையும் பயங்கரவாதத்துக்கான தளங்களை உருவாக்கிட்டு இருக்கிறான். சீனா வச்சு உய்கூர்ல வழிபாட்டு உரிமை இருக்கு, மத உரிமை இருக்கு, அவங்க வந்து ஒரு தன்னாட்சி பிரதேசமா தான் இருக்கு. நானும் வெளியே இருந்து தான் சொல்றேன், நான் சீன தரப்பிலிருந்து நான் சொல்றேன். ஆனா நீங்க அமெரிக்க பிரச்சாரத்தை இங்க பேசணும் அப்படின்னா அது வந்து எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. இல்ல வேற இண்டிபெண்ட் ஏதாவது ரிப்போர்ட் இருக்குதுன்னா அதை பத்தி பேசுவோம். அங்க எஸ்இசட் இருக்கா? இருக்குது. அதை வந்து இவன் தடை பண்றான். எஸ்இசட்னா அங்க வேலை வாய்ப்பு தான், வந்து வேலை செய்யுங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா அங்க வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா தோழர், சர்வதேச உறவுகள். இதுதான் நான் சொன்ன ஒரு மணி நேரம் பேசக்கூடிய விஷயம். இப்ப சீனாவுடைய நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் சோவியத் யூனியன் எதிர்கொண்ட உலகம் என்பது வேறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சீனா எதிர்கொண்ட உலகம் என்பது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் உலகம் வந்து ஏகாதிபத்தியங்களுக்கு இடையேயான மோதல், ஜெர்மனி தனி, அமெரிக்கா தனி, இங்கிலாந்து தனி, பிரான்ஸ் தனி, ரஷ்யாவும் உள்ள இருக்கு. அவங்களுக்குள்ள சண்டையில நீங்க நடுவுல வாழணும். ஆனா எழுபதுகளில் சோவியத் யூனியன் சீனாவுடைய எதிரியா மாறிடுச்சு. இன்னொரு பக்கம் ஒரு வலுவான ஏகாதிபத்திய கட்டமைப்பு உருவாயிருக்கு. அது காட் ஒப்பந்தம், பின்னாடி வந்து டபிள்யூடிஓவா மாறியது. ஐஎம்எஃப் உலக வங்கியை அடிப்படையாக கொண்ட ஒரு பொருளாதார கட்டமைப்பு, ஒரு ஒற்றை சந்தை, மூலதனம் வந்து எல்லா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தடையின்றி பாய்வதற்கான கட்டமைப்புகள், இது எல்லாமே ஆயிர ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகே இவங்க வந்து உருவாக்கிட்டாங்க அமெரிக்கா. அப்ப இந்த எல்லா முதலாளித்துவ நாடுகளும் அல்லது ஏகாதிபத்திய நாடுகளும் ஒன் ஒற்றை சந்தையாக ஒற்றை சக்தியா மாறி இருக்கு. இப்ப சீனா என்ன பண்ணணும்? ஒண்ணு, நீங்க வந்து அதிகாரத்தை சரண்டர் பண்ணிட்டு நாங்களும் ரஷ்யாவை போல ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படி போலாம். அப்ப இது வந்து ஒரு ஸ்டெப்பு பின்வாங்கிறது. நாம் வந்து ஒரு ஒரு பின்வாங்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். உலக நிலைமைகள் நமக்கு பாதகமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் உலகத்தில் எல்லா நாடுகளும், இந்தியா என்னாச்சு? இந்தியாவில தெங் ஷியாபிங் இல்லை, யார்? மன்மோகன் சிங்கா? மன்மோகன் சிங் தானே துரோகி இந்தியாவுக்கு. அப்படிதான் அப்படிதான் சொல்லுவோமா? அப்ப இந்தியா ஏன் வந்து இந்த என்ன என்ன என்னது தனியார் மையம், தாராள மையம், உலக மையத்துக்கு போகுது?
குளோபலைசேஷன்
இல்லைன்னா இந்திய முதலாளி அங்க நிக்க முடியாது. அதே போலதான் சீன கம்யூனிஸ்ட் கட்சியும் சீன நாடும் நிக்கணும் அப்படின்னா அதை வந்து நீங்க வந்து அதோட இன்டராக்ட் பண்ணணும். ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்ன அந்த உற்பத்தி சக்திகளின் வளர்ச்சி, அறிவியல் தொழில்நுட்பம் சீனாவில் கிடையாதுங்க. சீனா அமெரிக்காவிலிருந்தும் ஐரோப்பாவிலிருந்தும் தான் பெறணும். அவங்க வந்து கலீலியோ காலத்திலிருந்து அறிவியலை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சீனாவில் என்னைக்கு அறிவியல் வந்தது? இந்த மேற்கத்திய காலனி ஆட்சியாளர்கள் வந்துதான் அது வருது. நவீன அறிவியலை சொல்றேன். அப்போ நான் சொன்ன அந்த ரஷ் தோஷி புத்தகத்துல அவர் ஒண்ணு சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சீன கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முடிவு எடுக்குது, ஹைடிங் கேப்பபிலிட்டிஸ் பைடிங் டைம். அதாவது நம்முடைய நம்முடைய திறன்களை மறைத்து வைத்துக்கொண்டு சரியான நேரத்துக்கு காத்திருப்போம். அப்படின்னா பொருளாதாரத்துறையில நம்ம என்னென்ன செய்யணும், இராணுவத்துறையில என்னென்ன செய்யணும், அரசியல் துறையில என்னென்ன செய்யணும். அமெரிக்கா தான் இன்னைக்கு பெரிய ஆளு. அவனை அவனுடைய அதிகாரத்தை வந்து மழுங்கடிக்கணும், நம்மை அழித்து விடாமல் தற்காத்துக்கணும். இதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும். இப்போ ஒரு ஒரே ஒரு உதாரணம், அதுல நிறைய விவரங்கள் இருக்கு. ஒரு உதாரணம் வந்து இந்த விமானம் தாங்கி கப்பல்னு இருக்கு. சீனாட்ட ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு டம்மியா ஒரு விமானம் தாங்கி கப்பல் இருந்தது. அதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி, ஆமா செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ரஷ்யா கொடுத்தது.
விமானம் தாங்கி கப்பலே அவங்க பில் பண்ணல.
ஏன்னா அவனை வந்து தேவையில்லாம ப்ரொவோக் பண்ணக்கூடாது. நான் நான் வந்து அதை எளிமைப்படுத்தி சொல்றேன். ரொம்ப அதாவது மார்க்சியத்தை எப்படி ஒரு பருமையான நிலைமைக்கு பொருத்த வேண்டும் என்பதை சீன கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நம்ம க கத்துக்கணும். நம்ம என்ன பண்றோம், பரங்கிமலையில கமிட்டி கூட்டம் போட்டுட்டு சீனா ஏகாதிபத்திய நாடுன்னு நம்ம அறிவிச்சிட்டோம். நம்ம கட்சியில இருக்கிறதே நூறு பேர் கூட கிடையாது. ஆனா சீனா ஏகாதிபத்திய நாடுன்னு நம்ம அறிவிச்சிட்டோம். நமக்கு வந்து ஒரு ஒரு மாநகர மாநகராட்சியை நிர்வாகம் பண்ண அனுபவம் கூட கிடையாது. இதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ அந்த சர்வதேச உறவுகளுக்கு வருவோம். அப்போ ஹைடிங் கேப்பபிலிட்டிஸ் பைடிங் டைம் அப்படின்னா, நீங்க வந்து நான் இந்தியாவில் புரட்சிக்கு உதவி பண்றேன், எகிப்துல வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆயுதம் அளிக்கிறேன் அப்படின்னு போனோம்னா சோவியத் யூனியனுக்கு நடந்தது வெகு வேகமாக சீனாவுக்கு நடக்கும். ஏன்னா அமெரிக்க அதிகாரம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எப்படி இருந்தது, இந்த கல்ஃப் வார் ஒன் கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அந்த புஷ், அந்த சீனியர் புஷ் அப்படி கையை காட்டி அவர் மணலில் கோடு கிழிக்கிறேன் அப்படின்னா எல்லாருமே காலில் விழுறாங்க. இந்தியாவில் நாங்கள் வந்து ஏரோப்ளேனை ரீஃபியூவல் பண்ண மாட்டோம், அதுவே மிகப்பெரிய தைரியமான நடவடிக்கையா இருந்தது. எதிர்த்து பேச ஒரு ஆள் கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் அப்படிதான், நீ நீங்கள் என்னுடன் அல்லது எதிரியுடன் அப்படின்னு ப்ரொக்ளைம் பண்றான், யாரும் முனக கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் நீங்க என்ன